நீங்க அரசாங்கம் சொல்வதற்கு எல்லா நிபந்தனைகளும் உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க. இப்போ கண்டிப்பா வந்து ரோட் ஷோ பண்ணாதீங்கன்னு சொன்னது கோர்ட்டா அரசாங்கமா ஏதோ ஒன்று. நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஒரு பெரிய powerful leader, leader means actor, உங்களை பார்ப்பதற்கு தான் கூட்டம் வரும். இப்போ கரூர்ல இறந்து போன பல குடும்பங்கள் வந்து நிர்வாகிகளா, தொண்டர்களா, உறுப்பினர் கார்டு வச்சிருப்பாங்களா? கிடையாது. பார்க்க வந்த ஒரு ஆசையில உயிர் பறி போயிருக்கு. அப்போ நீங்க எதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க? அரசாங்கம் இப்படியெல்லாம் நிபந்தனை விதிக்கிறது, எனக்கு மட்டும் விதிக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அதை தான் சொல்றேன், நான் போய் ஒண்ணுமே செய்யல, பேச தர ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு மதுரை கோர்ட்ல ஒரு கேஸ் வருது, அதுல என்ன சொல்றாங்க?
ரெண்டு கேஸ் வருது.
ஆமா,
எதை சொல்றீங்க? சிபிஐ விசாரணை கேட்டதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, முன்ஜாமீன் கேட்டதை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
ஒத்தி வச்சிருக்காங்க. சரி, அந்த முன்ஜாமீன் கேஸ்ல என்ன சொல்றாங்க, நீங்க எவ்வளவு நாசம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு டேமேஜ் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்றாங்க. சரி, அதுல கூட நீங்க பாருங்க, நம்ம காவல்துறை மீது ஒரு குறை சொல்வதற்கு ஒரே ஒரு ஸ்கோப் இருக்கு. நீங்க வந்து மாநில நெடுஞ்சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகளில் யாருக்கும் அனுமதி இல்லை என்று சொல்கிறீர்கள், ஏன் விஜய்க்கு இந்த அனுமதி கொடுத்தீங்க? சரி, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் இந்த தண்ணீர் உள்பட பல வசதிகள் செய்திருக்கணும், அதை காவலர்கள் கண்காணித்தார்களா? ஸோ இப்போ இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷனாக தண்ணி வைப்பதற்கு போலீஸ் வந்து ஏற்பாடு செய்வாங்க, ஏன்னா பட்ஜெட் கொடுப்பாங்க, அந்த பட்ஜெட்டில் கார்பரேஷனோ இல்லை போலீஸோ செய்வாங்க. ஒரு ப்ரைவேட் பார்ட்டி நடத்துகிற நிகழ்ச்சிக்கு தண்ணி யார் வைக்கணும்?
கட்சி தான். ஏன்னா அரசு நிகழ்ச்சினா அரசு நடத்தணும், கட்சி நிகழ்ச்சியை கட்சி தான் கவனிச்சணும். கனிமொழி அவர்கள் வந்து பிரஸ் மீட்லாம் விளக்கம் கொடுக்குறாங்க.
அப்போ தண்ணி வைக்காது யார் தவறு?